ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது smart Vivasayi யூடியூப் சேனல். நான் வந்து உங்களுடைய ஜிஎம் பேசுறேன். ஸோ இன்னைக்கு என்ன அடுத்த அப்டேட்னா TNAU பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி மறந்துடாம என்னுடைய யூடியூப் சேனலான smart vivasayi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சீட் அலாட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து சீட்டு கிடைச்சிருக்கோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது எப்படி பார்க்குறதுன்னா உங்களுடைய வந்து கேண்டிடேட் ஐடியில வந்து லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வந்து ஒரு காலம் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அந்த காலம் பார்த்தீங்கன்னா வந்து view seat allotment allotted view seat allotted seat அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்னா வந்து இங்க பாத்தீங்கன்னா not got chance அப்படின்னு வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ அடுத்த இது வரைக்கும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா செகண்ட் பேஸ் வரும்போது அலாட் ஆகுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு, உறுதியா சொல்ல முடியாது, சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஐடி கேண்டிடேட் வந்து not got chance வந்திருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சீட்டு வந்து இந்த பேஸ்ல வந்து கிடையாது அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அடுத்தடுத்த கவுன்சிலிங்ல வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து அதுவே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாம் வந்துடும். என்ன செஷன், என்ன காலேஜ் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க, என்ன டிகிரி வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்டேட்டஸ் வந்து இருக்கும், என்ன டேட்டு. ஸோ அதே சமயம் வந்து உங்களுக்கு ப்ரொவிஷனல் சீட் அலாட்மெண்ட் லெட்டர் வந்து இங்கே பிரிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, பே அட்மிஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ யாரெல்லாம் வந்து சீட் அலாட் ஆயிருக்கோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்படி இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த வியூஸ் அலாட்டட் சீட் அப்படின்னு வந்து பார்த்தா பார்த்தீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட். ஸோ யாரெல்லாம் பே பண்ணணும் சீட் அலாட் ஆயிருக்கோ அவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச அளவு அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள வந்து பே பண்ணிருங்க. பே பண்றது வந்து ரொம்ப முக்கியம். பேமெண்ட் வந்து இருபதாயிரம் ரூபாய். அண்ட் ப்ரொவிஷனல் சீட் அலாட்மெண்ட் லெட்டரையும் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள அப்டேட். TNAUக்கு வந்து சீட் அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுல ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். தயவு செய்து வந்து வாட்ஸ்அப்போ அல்லது காலோ பண்ணி என்கிட்ட வந்து கேளுங்க. Okay friends, thank you, thank you very much.